தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். நன்றியுரை நிகழ்த்துவதற்காக வேண்டி நமது வட்டார செயற்குழு உறுப்பினரான அப்துல் காதர் மன்னாரி ஹசரத் அவர்களை அழைக்கிறோம். தங்கள் உஸ்தாத் அவர்களுக்கு 9:55க்கு கோயம்புத்தூர் ட்ரெயின், அதையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய மஜ்லிஸை நிறைவு செய்வதற்காக வேண்டி இங்கே பொறுமை காத்திருந்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. நீண்ட காலம் அவர்களுடைய உபதேசத்தை கேட்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய உலமாக்களே, பெரியோர்களே, மாணவ கண்மணிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மாநபி முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீலாது விழா நிகழ்ச்சி நடத்துவதற்காக நமது கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் தமிழ்நாடு ஜமாஅத் உலமா சபையின் மார்த்தாண்டம் வட்டாரம் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி நல்ல சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு விஷயம், இங்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறுவது. முதலில் நமது விழாவுக்கு தலைமை தாங்கி இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தந்து கொண்டிருக்கக்கூடிய நமது மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவரும் அரசு காதியுமாகிய மரியாதைக்குரிய அபு சாலி ஹஸ்ரத் அவர்களுக்கு என் சார்பாகவும் நமது மார்த்தாண்டம் வட்டாரத்தின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக கிராத்து ஓதிய அன்சார் ரியாஜி ஹசரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும் மார்த்தாண்டம் ஜமாத்துல் உலமா வட்டார சபையின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று இன்று இங்கு சிறப்புரையாற்றுவதற்காக நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்து நல்ல முறையில் ஈருலக சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் சென்னையிலிருந்து வருகை தந்து நல்ல ஒரு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய SMS Umar Ridwan Siddiqui Jamali ஹசரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும், அதேபோன்று மாவட்ட வட்டாரத்தின் சார்பாக மார்த்தாண்டம் வட்டார சபையின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று வசீலா இஸ்திகாசா என்ற தலைப்பில் நல்ல ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை பரிமாறி அமர்ந்திருக்கக்கூடிய நமது கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஏ முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும் மார்த்தாண்டம் வட்டார ஜமாத்துலமா சபையின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று நம்முடைய மார்த்தாண்டம் வட்டார ஜமாத்துலமாவுடைய சபை தலைவர் கண்ணியத்திற்குரிய அப்துல் சமது ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும் என் சார்பாகவும் மாவட்ட வட்டார ஜமாத்துலமா சபையின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து முன்னிலை வகித்த அனைத்து உலமாக்களுக்கும் அதேபோன்று பெரியோர்களுக்கும் ஜமாத்து உறுப்பினர் ஜமாத்து நிர்வாக பெருமக்களுக்கும் என் சார்பாகவும் ஜமாத்துலமா மாவட்ட வட்டார சபையின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று இங்கு இந்த நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்கிய அனைத்து உலமாக்களுக்கும் அதேபோன்று உறுப்பினர் ஜமாத்து நிர்வாக பெருமக்களுக்கும் நான் என் சார்பாகவும் மார்த்தாண்டம் வட்டார ஜமாத்துலமா சபையின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று நமக்கு மீலாது விழா நடத்துவதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்து தந்த நம்முடைய மக்காய்பாளையம் முஸ்லிம் ஜமாத்து நிர்வாக பெருமக்கள், ஊர் பெருமக்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் வட்டார ஜமாத்துலமா சபையின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக யார் யாரெல்லாம் உதவிகள் செய்தார்களோ அவர்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் ஜமாத்துலமா சபையின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று இங்கு கலந்து கொண்ட அனைத்து உலமாக்களுக்கும் அதேபோன்று ஊர் பெரியோர்கள், இஸ்லாமிய பெருமக்கள் அனைவர்களுக்கும் என் சார்பாகவும் ஜமாத்துலமா மார்த்தாண்ட வட்டார சபையின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமர்வுகளையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. இதற்கு பதிலாக நாளை மறுமையில் சுவனத்தில் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா தந்தருள் பாலிப்பானாக. அதே போன்று நம்முடைய நம்முடைய நாம் மண்ணின் மைந்தராக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாரிசு சையது அப்துல் ரஹ்மான் ஹஸ்ரத் தங்கள் அவர்களுக்கும் என் சார்பாகவும் நான் அதே போன்று வட்டார ஜமாத் உலமா சபையின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக நமக்கு நோட்டீஸ் அடிப்பதற்கான வசதிகளை ஏற்பாடு செய்திருந்த ஜெயின் ஜுவல்லரி உரிமையாளர் அவர்களுக்கும் என் சார்பாகவும் அதே போன்று மாவட்ட மார்த்தாண்டம் வட்டார ஜமாத் உலமா சபையின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய நன்றியுரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு தாலா பல மேடைகளிலும் நான் பல மேடைகளில் அல்லாஹுடைய கருத்து, அல்லாஹுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகளை கேட்கக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் பாலிப்பானாக. இதே போன்று மேலும் பல விழாக்களில் சிறப்பிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்தருள் பாலிப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பாக அல்லாஹு தாலா இதை ஏற்படுத்துவானாக. அதே போன்று நம்முடைய நேரடி ஒளிபரப்பு நடத்தி வருகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஜியாவுதீன் தாவூதி ஹஸ்ரத் அவர்களுக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமீன் பிரஹ்மத்திக்கே. அல்லாஹு தாலா நம்முடைய அனைத்து செயல்களையும் அங்கீகரிப்பானாக. ஆமீன் பிரஹ்மத்திக்கே யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அனைவருக்கும் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பள்ளிவாசலிருந்து விளங்கி இறங்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய உணவுகள் உங்களுடைய கைகளில் தரப்படும். எல்லோரும் அமைதி காத்து அந்த உணவை பெற்றுச் செல்லுமாறு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதை கொடுத்தவர்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக துஆ செய்ய வேண்டும். அவருடைய குடும்பத்தில் இருந்து மரணப்பட்டவர்களுக்காகவும் நீங்கள் அத்தனை பேர்களும் துஆ செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது 3 ஸலாத்துக்களோடு நம்முடைய இந்த மஜ்லிஸ் நிறைவு பெறுகின்றது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.